சிந்தித்து பணக்காரராகுங்கள். Think and grow rich. கேள்வி பதில் மாதிரி.
பகுதி 1. பொதுவான கேள்விகள். அறிமுகம்.
திங்க் அண்ட் க்ரோ ரிச் புத்தகம் எதை பற்றியது?
இந்த புத்தகம் வெறும் பணம் சம்பாதிப்பதை பற்றியது மட்டுமல்ல. இது வெற்றி பெறுவதற்கான ஒரு முழுமையான தத்துவம். ஆசிரியர் நெப்போலியன் ஹில் 500க்கும் மேற்பட்ட வெற்றிகரமான மனிதர்களின் வாழ்க்கையை ஆய்வு செய்து அவர்களின் வெற்றி ரகசியங்களை 13 படிகளாக தொகுத்துள்ளார். செல்வம், பதவி, மகிழ்ச்சி என வாழ்வில் எந்த ஒரு இலக்கையும் அடைய இந்த படிகளை பயன்படுத்தலாம்.
இந்த புத்தகத்தின் மையக் கருத்து என்ன?
எண்ணங்களே செயல்களாக மாறுகின்றன. தாட்ஸ் are things என்பதுதான் இதன் மையக் கருத்து. உங்கள் மனதில் எதை ஆழமாக கற்பனை செய்து அதை அடைய முடியும் என்று முழுமையாக நம்புகிறீர்களோ, அதை நிச்சயமாக உங்களால் அடைய முடியும். ஒரு தெளிவான இலக்கும் அதை அடைவதற்கான தகிக்கும் பேரார்வமும் தான் வெற்றிக்கு முதல் படி.
பகுதி 2. வெற்றிக்கு வழிவகுக்கும் 13 படிகள்.
படி 1. விருப்பம், டிசையர்.
முதல் படியான விருப்பம் என்றால் என்ன? அது ஒரு சாதாரண ஆசையிலிருந்து எப்படி வேறுபடுகிறது?
விருப்பம் என்பது ஒரு சாதாரண ஆசை அல்ல. அது ஒரு தகிக்கும் பேரார்வமாக, பர்னிங் டிசையர், இருக்க வேண்டும். பணம் வேண்டும் என்று நினைப்பது ஆசை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட தொகையை குறிப்பிட்ட தேதிக்குள் அடைவேன் என்றும் அதற்கு ஈடாக என் உழைப்பை தருவேன் என்றும் உறுதியாக ஒரு திட்டத்தை வகுப்பதே தகிக்கும் பேரார்வம்.
படி 2. நம்பிக்கை, ஃபெய்த்.
வெற்றிக்கு நம்பிக்கை ஏன் அவசியம்? அதை எப்படி வளர்ப்பது?
உங்கள் இலக்கை அடைவதற்கான திறமை உங்களுக்கு இருக்கிறது என்று உறுதியாக நம்புவதே நம்பிக்கை. நீங்கள் வெற்றி பெறுவதற்கு முன்பே அந்த வெற்றியை மனக்கண்ணில் கண்டு நம்ப வேண்டும். சுய பிரகடனம், ஆட்டோ சஜஷன் மூலம், அதாவது உங்கள் இலக்கை தினமும் உணர்ச்சியுடன் திரும்ப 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 உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்வதன் மூலம் இந்த நம்பிக்கையை வலுப்படுத்த முடியும்.
படி 3. சுய பிரகடனம், ஆட்டோ சஜஷன்.
சுய பிரகடனம் எப்படி வேலை செய்கிறது?
இது நனவு மனதிற்கும், கான்ஷியஸ் மைண்ட், ஆழ்மனதிற்கும், சப்கான்ஷியஸ் மைண்ட், இடையே உள்ள பாலம். உங்கள் இலக்குகளையும் விருப்பங்களையும் உணர்ச்சி பூர்வமாக திரும்ப திரும்ப உங்கள் ஆழ்மனதில் பதிவு செய்வதே சுய பிரகடனம். ஆழ்மனம் எதை நம்புகிறதோ அதை நோக்கியே உங்கள் செயல்களும் சிந்தனைகளும் தானாக ஈர்க்கப்படும்.
படி 4. குறிப்பிட்ட அறிவு, ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ்.
பொது அறிவுக்கும் குறிப்பிட்ட அறிவுக்கும் என்ன வித்தியாசம்?
பொது அறிவு மட்டும் வெற்றிக்கு போதாது. நீங்கள் தேர்ந்தெடுத்த துறையில் குறிப்பிட்ட அறிவு, ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ் தேவை. அந்த அறிவு உங்களிடம் இல்லை என்றாலும் அதை தொடர்ந்து கற்றுக்கொள்ளலாம். அல்லது அந்த அறிவுடையவர்களுடன் மாஸ்டர் மைண்ட் குழு இணைந்து செயல்படலாம்.
படி 5. கற்பனை, இமேஜினேஷன்.
கற்பனை வெற்றிக்கு எப்படி உதவுகிறது? அதன் வகைகள் யாவை?
கற்பனைதான் எல்லா திட்டங்களுக்கும் யோசனைகளுக்கும் பிறப்பிடம். ஹில் இரண்டு வகையான கற்பனைகளை குறிப்பிடுகிறார். ஒன்று, செயற்கை கற்பனை, சிந்தட்டிக் இமேஜினேஷன். பழைய கருத்துக்களை புதிய வழிகளில் ஒருங்கிணைப்பது. இரண்டு, படைப்பு கற்பனை, கிரியேட்டிவ் இமேஜினேஷன். உள்ளுணர்வு மூலம் முற்றிலும் புதிய யோசனைகளை உருவாக்குவது.
படி 6. திட்டமிடுதல், ஆர்கனைஸ்டு பிளானிங்.
விருப்பத்தை செயலாக மாற்றுவது எப்படி?
உங்கள் விருப்பத்தை அடைய ஒரு தெளிவான, நடைமுறைக்கு சாத்தியமான திட்டத்தை, ஆர்கனைஸ்ட் பிளானிங், உருவாக்க வேண்டும். உங்கள் திட்டத்தை செயல்படுத்த ஒரு மாஸ்டர் மைண்ட் குழுவின் உதவியை பெறுவது அவசியம். தோல்விகள் ஏற்பட்டாலும் துவண்டு விடாமல் விடாமுயற்சியுடன் திட்டங்களை திருத்தி முன்னேற வேண்டும்.
படி 7. முடிவெடுத்தல், டிசிஷன்.
முடிவெடுப்பதில் வெற்றியாளர்களின் பழக்கம் என்ன?
வெற்றியாளர்கள் விரைவாக முடிவெடுப்பார்கள். ஆனால் அந்த முடிவுகளை மிக மெதுவாகவே மாற்றுவார்கள். தோல்வியடைபவர்கள் இதற்கு நேர்மாறாக மெதுவாக முடிவெடுத்து அதை அடிக்கடி மாற்றுவார்கள். தள்ளி போடும் பழக்கம் வெற்றிக்கு மிகப்பெரிய எதிரி.
படி 8. விடாமுயற்சி, பெர்சிஸ்டன்ஸ்.
விடாமுயற்சி ஏன் அவ்வளவு முக்கியம்?
விடாமுயற்சி என்பது மன உறுதியின் செயல் வடிவம். தோல்விகள், தடைகள் மற்றும் விமர்சனங்கள் வந்தாலும் துவண்டு விடாமல் இலக்கை அடையும் வரை தொடர்ந்து முயற்சிப்பதே விடாமுயற்சி. பலரும் வெற்றிக்கு மிக அருகில் இருக்கும்போதுதான் முயற்சியை கைவிடுகிறார்கள்.
படி 9. வெற்றி மனக்குழுவின் சக்தி, power of the master mind.
Master mind குழு என்றால் என்ன?
ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் தங்கள் அறிவையும் முயற்சியையும் ஒருமித்த மனதுடனும் இணக்கமாகவும் ஒருங்கிணைப்பதே வெற்றி மனக்குழு, மாஸ்டர் மைண்ட். ஒன்றுக்கு மேற்பட்ட மனங்கள் இணக்கமாக இணையும்போது ஒரு புதிய சக்தி வாய்ந்த மூன்றாவது மனம் உருவாகி தனிநபரால் சாதிக்க முடியாததை சாதிக்க உதவுகிறது.
படி 10. பாலியல் ஆற்றல் மாற்றம், the mystery of sex transmutation.
இந்த படியின் உண்மையான அர்த்தம் என்ன?
பாலியல் உணர்வு என்பது மனிதர்களிடமுள்ள மிகவும் சக்தி வாய்ந்த படைப்பாற்றல். இந்த ஆற்றலை உடல் ரீதியான இன்பத்திற்கு மட்டும் பயன்படுத்தாமல் அதை திசை திருப்பி உங்கள் இலக்குகளை அடைவதற்கும் படைப்பாற்றலை அதிகரிப்பதற்கும் பயன்படுத்தும் கலையே பாலியல் ஆற்றல் மாற்றம்.
படி 11. ஆழ்மனம், த சப்கான்ஷியஸ் மைண்ட்.
வெற்றிக்கு ஆழ்மனதின் பங்கு என்ன?
ஆழ்மனம் என்பது ஒரு வளமான தோட்டம் போன்றது. நீங்கள் எந்தவிதமான எண்ணங்களை, விதைகளை விதைக்கிறீர்களோ அது அதையே வளர்க்கும். அது நல்லது கெட்டது என்று பிரித்துப் பார்க்காது.
நேர்மறையான உணர்ச்சிபூர்வமான எண்ணங்களை சுய பிரகடனம் மூலம் ஆழ்மனதில் விதைப்பதன் மூலம் அது உங்கள் இலக்குகளை அடைய உதவும் சக்திகளை ஈர்க்கும்.
படி 12, மூளை, த பிரெயின்.
மூளையை நெப்போலியன் ஹில் எப்படி விவரிக்கிறார்?
நமது மூளை எண்ணங்களை அனுப்பும் மற்றும் பெறும் ஒரு வானொலி நிலையம் போன்றது. இது மற்றவர்களின் மூளையிலிருந்தும் பிரபஞ்சத்தின் எல்லையற்ற அறிவிலிருந்தும், இன்ஃபினிட் இன்டெலிஜென்ஸ், எண்ணங்களையும் யோசனைகளையும் பெறக்கூடிய திறன் கொண்டது.
படி 13, ஆறாவது அறிவு, த சிக்ஸ்த் சென்ஸ்.
ஆறாவது அறிவு என்றால் என்ன? அதை எப்படி அடைவது?
ஆறாவது அறிவு என்பது இந்த தத்துவத்தின் உச்சநிலை. இதுவே உள்ளுணர்வு, இன்ட்யூஷன். பிரபஞ்சத்தின் எல்லையற்ற அறிவுடன், இன்ஃபினிட் இன்டெலிஜென்ஸ், தொடர்பு கொள்ள உதவும் ஒரு கருவி இது. இதன் மூலம் திடீர் யோசனைகள், உத்வேகம் மற்றும் ஆபத்துக்களை முன்கூட்டியே அறியும் திறன் கிடைக்கும். முந்தைய 12 படிகளையும் முழுமையாக பயிற்சி செய்த பின்னரே இதை அடைய முடியும்.
பகுதி 3, வெற்றிக்கு தடையாக இருக்கும் பயங்கள்.
வெற்றிக்கு தடையாக இருக்கும் ஆறு விதமான பயங்கள் யாவை?
நெப்போலியன் ஹில் மனிதனின் வெற்றிக்கு தடையாக இருக்கும் ஆறு முக்கிய பயங்களை குறிப்பிடுகிறார். அவற்றை நாம் அடையாளம் கண்டு வெல்ல வேண்டும். அவை: 1, வறுமை பயம், ஃபியர் ஆஃப் பாவர்ட்டி. 2, விமர்சன பயம், ஃபியர் ஆஃப் கிரிட்டிசிசம். 3, நோய் பயம், ஃபியர் ஆஃப் இல் ஹெல்த். 4, அன்பை இழக்கும் பயம், fear of loss of love. 5, முதுமை பயம், ஃபியர் ஆஃப் ஓல்ட் ஏஜ். 5, மரண பயம், ஃபியர் ஆஃப் டெத். இந்த பயங்களே நம்மை செயல்பட விடாமல் தடுத்து நிறுத்துகின்றன. இவற்றை வெல்வதே வெற்றியின் அடித்தளம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.